அதிமுக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி மக்களை நோக்கி ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றார். இந்த சுற்றுப்பயணத்துக்கு மக்கள் மத்தியில் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. மக்கள் அனைவரும் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள். நாங்கள் ஸ்டாலின் ஆட்சியை விட எடப்பாடி ஆட்சியில் தான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். எங்களுக்கு எடப்பாடி ஆட்சி உடனடியாக வேண்டும் அப்படின்னு தெருவில் இறங்கி போராடுறாங்க அப்படின்னு மக்கள் யாருமே சொல்லல, ஐயா எடப்பாடி பழனிசாமியா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காரு. உண்மையிலேயே இந்த சுற்றுப்பயணம் வெற்றி பயணமா இல்ல வெறும் பயணமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஐயா எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், ஆட்சி கட்டில அமர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வெகு விரைவாகவே மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு எழுச்சி பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. இந்த எழுச்சி பயணத்தை பார்த்த உடனே மக்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுக்கு முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்னு அவரை பார்க்க எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு ஓடி வர்றது போல மக்கள் எல்லாருமே தன்னை பார்க்க வருவது போல ஒரு கட்டமைப்பை அவரும் சரி அவரை சார்ந்தவர்களும் தொடர்ச்சியாக உருவாக்கிட்டே இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே ஐயா எடப்பாடி பழனிசாமியை பார்க்க கூட்டம் கூடுதா இல்ல கூட்டம் கூட்டப்படுதா அப்படின்ற கேள்வி இருக்கு. இப்ப சமீபத்துல ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, எதுக்குமா நீங்க வந்திருக்கீங்க, யாரை பக்கமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா அந்த அம்மா சொல்றாங்க, நான் கலைஞர் வராராம் அவரை பார்க்க வந்திருக்கேன், நீங்க எதுக்குமா இங்க நிக்கிறீங்கன்னு கேட்டா 200 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க, கூட்டம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் நானும் போயிருவேன் அப்படின்றாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிடத்தின் நிலைமையா இருக்கு. அப்படி அதிமுகல ஐயா எடப்பாடி பழனிசாமி வரும்போது அந்த தொகுதி இருக்கு இல்லையா, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல தொகுதி நிர்வாகியோ இல்ல மாவட்ட செயலாளரோ கூட்டத்தை கூட்டி காசை கொடுத்து மக்களை நிறுத்தி நீங்க எல்லாரும் இப்படி ரெட்டலையை பிடிச்சுக்கணும், கையில அந்த பொம்மை மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க, அதை கையில பிடிச்சுக்கணும், ஐயா எடப்பாடி பழனிசாமி வரும்போது வாழ்க வாழ்கன்னு கத்தணும் அப்படின்னு சொல்லி உங்க ஒரு டிராமாவை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுல திமுக தான் வந்து தொடர்ச்சியை வந்து அஜெண்டா வச்சு வேலை செய்வாங்க. இந்த மாதிரி வந்து அடுத்து 2021 எப்படி ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா பிரசாந்த் கிஷோர் தலைமையில அவங்க ஒரு மிகப்பெரிய ஹோம்ஒர்க் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு எவ்வளவு விளம்பரப்படுத்தினாங்க, எவ்வளவு பாட்டு போட்டாங்க அப்படின்ற வேடிக்கையெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆனா இப்போ அவங்களெல்லாம் மிஞ்சி சாப்பிட்ற அளவுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமியோட ஸ்கிரிப்ட் இருக்கு. ஒன்றும் இல்லை, அவர் கூட்டத்தில் நின்று பேசிட்டு இருக்காரு, பேப்பரை வச்சு தான் பேசிட்டு இருக்காரு. உடனே கீழே இருந்து ஒரு அம்மா கேட்குறாங்க, அண்ணா நீங்க எப்பனா வருவீங்க? உடனே இவர் சொல்றாரு, நான் வந்துருவேன் சீக்கிரம், 2026 நம்ம ஆட்சி தாம்மா அப்படின்னு சொல்றாரு. இது வேடிக்கையிலையும் வேடிக்கையா இருக்கு. மக்கள் உண்மையிலேயே உங்களுக்கு உங்க ஆட்சி வர வேண்டும் என்றால் உங்களை எதுக்கு 2021 வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிற போறாங்க? நீங்க பிஜேபி கூட சேர்ந்து பண்ண அட்ராசிட்டிஸ் தாங்க முடியாம தான் மக்கள் உங்களுக்கு டாடா பை பைன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆனா இப்ப நீங்க வந்துட்டு அதே பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கீங்க, வச்சுட்டு டாடா பை பை ஸ்டாலின் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தி இருக்கா அப்படின்னு கேட்டா உறுதியான முறையில இருக்கு. ஆனா அதுக்கு மாற்று சக்தியா நீங்க வருவதற்கு என்ன உங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு? எந்த விதமான ஒரு திட்டமும் கிடையாது, ஒரு புதுசான விஷயமும் கிடையாது. போன தேர்தல் அறிக்கையில என்ன கொடுத்திருப்பாங்களோ அதே பிரச்சனைகளை இதே தேர்தல் அறிக்கையில கொடுத்து இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்கள் மக்களுக்காக சரி செய்து கொடுப்போம். ஒரே கேள்விதான், 2011 இருந்து 2021 வரைக்கும் உங்க ஆட்சி நடந்திருக்கு. தொடர்ச்சியாக 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில இருந்திருக்கு. ஆனா இன்னமும் ஏன் நீங்க இவ்வளவு பிரச்சனைகளை சரி செய்யல? மீண்டும் மீண்டும் தேர்தல் அறிக்கையில அதே விஷயங்களை நாங்க வந்து இதை சரி பண்ணி கொடுப்போம், குடிநீர் பிரச்சனை தீர்த்து கொடுப்போம். இன்னைக்கு ஒரு தேவை, ஒரு அத்தியாவசியம் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை இருக்கு?
குடிநீர் தேவை, மருத்துவ வசதி, சாலை வசதி, கல்வி, இந்த நான்கை தவிர்த்து ஒரு அடிப்படை தேவை மனிதனுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் இந்த நாலுமே சரியாக சமமாக தரமாக இந்த அரசு கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. 55 ஆண்டு காலம் இந்த திமுகவும் அதிமுகவும் மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் இன்று வரை நீங்க எங்கேயுமே போக வேணாங்க. இந்த ஆட்சியோட லட்சணம் என்ன அப்படின்றதுக்கு நாம சொல்றது குறிப்பா திமுக அப்படின்னு இல்லை, அதிமுகவும் தான் இதுக்கு முன்னாடி காரணம். நீங்க ஒரு சாலையில இப்ப நடந்து போக முடியுதா உங்களால? ஏகப்பட்ட தூசி, ஏகப்பட்ட பள்ளங்கள், இதனால எவ்வளவு விபத்துகள் நடக்குது. இதை கூட சரி செய்ய முடியாத இந்த திராவிட கட்சிகள் மீண்டும் மீண்டும் மக்களுக்கு வந்து எனக்கு ஆட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு வர்றாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, எல்லா இடத்துலையும் போற வழியிலெல்லாம் என்ன மக்கள் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க, எனக்கே பார்க்கும்போது நெகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, நீங்க நெகிழ்ச்சியா இருக்கு, உங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி பிஜேபி, நீங்க சொல்றீங்க நாங்க தான் வந்து மெஜாரிட்டி போய் ஆட்சி அமைப்போம்னு சொல்றீங்க. ஆனா இன்று வரை அமித்ஷாவும் சரி அவரது கட்சி நிர்வாகிகளும் இன்று வரை கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு உறுதியா இருக்கிறாங்க. சமீபத்தில் பேசின ஐயா டிடிவி தினகரனும் சொல்றாரு, ஆமா கூட்டணி ஆட்சி தான், இது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல, எல்லா கட்சியும் அமைச்சரவையில் பங்கு பெறும் அப்படின்னு அழுத்தமா சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன? இதை பத்தி கேட்டாலே பட்டும் படாம மேலோட்டமா பேசிட்டு போறீங்க. ஐயா ஓ பன்னீர்செல்வம் உங்க கூடவே இருந்தாரு, அம்மையார் சசிகலா தான் உங்களை முதலமைச்சர் ஆக்கினாங்க. இது குழந்தையில இருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் நீங்க எப்படி ஊர்ந்து போய் முதலமைச்சர் ஆனீங்கன்னு. அதுலயும் நீங்க சொல்றீங்க, உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி ஊர்ந்து ஊர்ந்து போய் முதலமைச்சர் ஆனார்னு. அதுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி இந்த கமெண்ட்டை சொல்லிட்டு அவரே சொல்றாரு, ஆமா நான் ஊர்ந்து ஊர்ந்து தான் போய் முதலமைச்சர் ஆனேன், நான் எப்படி வந்தேன்றது முக்கியம் இல்லை, ஆனா வந்துட்டேன்ல அப்படின்றாரு. அப்ப என்னன்னா இவர் எப்படி கட்டமைக்க முயற்சி பண்றாரு பாருங்க. ஆமா அந்த அம்மா தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, நான் துரோகம் செஞ்சுட்டேன்னா காலில் விழுந்து தான் நான் பதவியை பெற்றேன், ஆமா ஆனா வந்துட்டேன்ல, எப்படியோ பதவியை வாங்கிட்டேன்ல அப்படின்னு பொத்தம் பொதுவா வெளியில சொல்றாரு. நீங்க நல்லா பாருங்க, நாளைய தலைமுறை ஒரு அரசியல்ல வரலாறு அப்படின்னு திரும்பி பார்த்தா அம்மையார் சசிகலா வந்து இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, இவர் காலை வாரி விட்டு அந்த அம்மையாரே விளக்கிட்டாரு, டிடிவி தினகரனை விளக்கிட்டாரு. அவங்க மேல 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்குங்க, அவங்க மேல வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல அபிப்பிராயம்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த குடும்பம் தான் இவருக்கு பதவி கொடுத்துச்சு. உங்களுக்கு பதவி கொடுத்த அவங்களுக்கே நீங்க உண்மையா இல்ல, அப்புறம் எப்படிங்க நீங்க மக்களுக்கு உண்மையா இருப்பீங்க? உங்க ஆட்சியை காப்பாற்றிய ஐயா ஓ பன்னீர்செல்வத்தை இன்னைக்கு கட்சியை விட்டு நீங்க நீக்கிட்டீங்க. நீங்க சரியான ஆளு, இவர் கட்சிக்கு வந்து துரோகம் செய்யறாரு, கிட்டத்தட்ட 5 வருஷமா துரோகம் செஞ்சார் அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் நீங்க ஆட்சியில் இருக்கும்போதே அவர் கட்சியை விட்டு வெளியேத்தல? என்ன காரணம்? அன்னைக்கு உங்களுக்கு ஆட்சியில் இருக்கணும், பதவிகளை அனுபவிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், இந்த காரணத்தை எல்லாம் வச்சுதான் நீங்க ஐயா ஓபிஎஸோட அனுசரிச்சு போயிட்டீங்க. காரியம் முடிஞ்ச உடனே கழட்டி விட்டு போயிட்டீங்க. இந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் உங்களை நம்பி யாருமே வர தயாராக இல்லை. எத்தனை கட்சியை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம அவங்களாம் வரவே விருப்பம் இல்லைன்றாங்க. தவெகவுக்கு அழைப்பு விடுத்துட்டீங்க, நாம் தமிழருக்கு அழைப்பு விடுத்துட்டீங்க, மூஞ்சிக்கு நேரம் சொல்றாங்க பிஜேபியோட ஒட்டி இருக்கக்கூடிய எந்த கட்சியோட நாங்க கூட்டணிக்கு வர முடியாதுன்னு. ஆனால் மீண்டும் மீண்டும் ஒரு வார்த்தையை வச்சுக்கிறாருங்க, திமுகவை எதிர்க்கக்கூடிய எந்த சக்தியாக இருந்தாலும் ஒன்றிணைய வேண்டும். அதைத்தானே எங்க ஓபிஎஸ் சொல்றாரு. அப்ப அவரை சேர்த்துக்கோங்க. அப்ப என்னன்னா இவர் ஆட்சியில உட்கார்றதுக்கு யாரெல்லாம் உதவியா இருப்பாங்க, யாரெல்லாம் நெருக்கடியா இருப்பாங்களோ அவங்களெல்லாம் தள்ளி விட்டு போறது ஒரு சுயநலமான அரசியலை தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காரு. சரி, உடனே இவர் என்ன சொல்றாரு, என்னைய பார்த்து ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, ஒரு சுந்தரா டிராவல்ஸ் எடுத்துக்கிட்டு இவர் வந்து ஊர் முழுக்க போறாரு அப்படின்னு ஐயா ஸ்டாலின் விமர்சனம் வச்சாங்க. இதுக்கு இவர் பதிலடி கொடுக்குறாரு மக்கள் மத்தியில. முதல்ல சுந்தரா டிராவல்ஸ்னு கூட இவருக்கு சொல்ல தெரியலைங்க.
சுந்தரம் டிராவல்ஸ்னு அவர் சொல்றாரு அப்படிங்கிறாரு. எவ்வளவு பெரிய வேடிக்கை பாருங்க. ஒரு நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், இப்பதான் தெரியுது ஏன் அம்மையார் ஜெயலலிதா வந்து இது போன்ற அமைச்சர்களை வாயவே திறக்கூடாம வச்சிருந்தாங்க அப்படின்னு. சுந்தரா டிராவல்ஸ்னு அவரால் சொல்ல முடியல, எம்ஜிஆர்னு அவரால் சொல்ல முடியல, சுந்தரம் டிராவல்ஸ்ங்கிறாரு, எம்ஜிஆர்னு சொல்லாம எம் ஜாருங்கிறாரு. அது என்ன ஜார்னு தெரியல. இது போலதான் ஐயா எடப்பாடி பழனிசாமியோட அறிவு இருக்கு. ஐயா ஸ்டாலின் சொல்றாரு சுந்தரா டிராவல்ஸ் எடுத்துட்டு ஒரு ஊர் ஊரா சுத்துறாருன்னு. உடனே ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இந்த சுந்தரம் டிராவல்ஸ் தான்ப்பா என்கிட்ட இருக்கு, நான் ஒரு ஏழை குடும்பத்துல இருந்து வந்தவன். இவர் சொல்றதை பார்த்தா அந்த சுந்தரா டிராவல்ஸ் ஏதோ காயலாங்கடையில போடுற வேன்ல மாதிரி அதுல எல்லா சகல வசதிகளும் இருக்கு, நல்லா ஏசிக்குள்ள உட்காந்துட்டு கையாட்டிட்டு வர்றாரு. இதுல ரொம்ப வேடிக்கையிலும் வேடிக்கை என்ன தெரியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவங்கள பார்த்து திமுக காரங்க கூட ரசிப்பாங்க. எப்ப தெரியுமா? அவங்க அந்த கான்வாயில வரும்போது, கார்ல வரும்போது ரொம்ப அழகா இந்த ரெட்டை விரல ஆட்டுவாங்க, ரெட்டலை அப்படின்னு. ஆனா இவர் உட்காந்துக்கிட்டு இந்த கரண்ட் ஷாக் கிடைச்சா கையாட்டுவாங்க பாத்தீங்களா, இப்படி இப்படி இப்படின்னு ஆட்டிட்டே இருக்கிறாரு. திடீர்னு மறந்து என்ன பண்ணிட்டாருன்னா 3 விரல் ஆட்டிட்டு இருக்காரு. இது என்னன்னு தெரியல. இந்த கட்சிக்கு நான் நாமத்தை போடுறேன் அப்படின்னு சொல்ல வந்தாரான்னு தெரியல. ரெட்டை விரல் ஆட்டுறதுக்கு 3 விரல் ஆட்டிட்டே வர்றாரு, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறாம. இதுல இந்த அளவுக்கு தான் ஒரு தலைமை பண்புல அவர் இருக்கிறாரு. இதுக்கு ஐயா டிடிவி தினகரன் எவ்வளவோ பரவாயில்லையே, அம்மையார் சசிகலா எவ்வளவோ பரவாயில்லையே, நீங்க சொல்வது போல நான் மிகப்பெரிய சாணக்கியன், நான் வந்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்தே தீர்வேன் அப்படின்லாம் சொல்றீங்க. ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், நீங்க உண்மையிலே சரியான ஆண்மகன், இந்த கட்சியை தலைமையில ஏற்று நீங்கள் நடத்தக்கூடிய ஒரு மகனாக இருந்தால் நீங்க என்ன சொல்லணும்? ஆமா, நான் தான் முதலமைச்சர், இதை சொல்வதற்கு பிஜேபிக்கு தகுதி கிடையாது, பிஜேபிக்கு உரிமை கிடையாது, நீங்க கூட்டணி ஆட்சின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது, நாங்கள் வந்தால் தனித்த ஆட்சி தான், உங்களுக்கு எந்த விதமான இடமும் கிடையாது. அப்படி ஒருவேளை நீங்க கூட்டணி ஆட்சி என்றால் கூட்டணியிலிருந்து நீங்க விலகிக்கங்க, இல்லைன்னா நாங்க கூட்டணி விட்டு வெளியே போயிருவோம் சொல்லலாம்ல. அதை சொல்றதுக்கு கூட உங்களுக்கு தைரியம் இல்லை. என்ன காரணம்? அமித்ஷாஜி கோச்சுக்குவாரு, அமித்ஷாஜி பின்மண்டலே தட்டுவாரு அப்படின்ற ஒரு பயத்துல தான் தன்னோட சுய நலத்திற்காக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு 25 பேர் அவங்கள காப்பாற்றி கொள்வதற்காக இவங்க கட்சியில இருக்கிறாங்க. சமீபத்துல இருந்து ஒரு முக்கிய புள்ளி ஐயா அன்வர் ராஜா கட்சியை விட்டு வெளியேறி போய் திமுக ஜாயின் பண்றாரு. அவர் போறப்பே சொல்றாரு, நான் பிஜேபினால பல பேர் அதிருப்தியில இருக்கிறாங்க, நான் தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டே இருக்கிறேன், அவர் மதிக்கவே மாட்டேங்கிறாரு. ஏங்க உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கட்டுங்க, இது வரைக்கும் ஒரு வரலாறு இருக்கா? ஐயா எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு ஒருத்தர் வெளியில போறாரு அப்படின்னா உடனடியாக கூப்பிட்டு பேசி அவரை சரி பண்ணி என்ன பிரச்சனை வாங்க உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கணும். ஆனா இதை பத்தி கொஞ்சம் கூட புரிதல் கிடையாது. தான் மிகப்பெரிய ஒரு எம்ஜிஆர் போல அவரா நினைச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய முத்துசாமி அமைச்சர், அவர் இதுக்கு முன்னாடி அதிமுக இருந்தாரு, அவர் கட்சியை விட்டு திமுக சேர போறாரு, அதிருப்தி இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனடியாக அம்மையார் ஜெயலலிதா அறிவாலயத்தை நோக்கி அவர் பயணம் பண்ணும்போது தொடர்பு கொண்டு பேசி, நீங்க வாங்க நம்ம உட்காந்து பேசிக்கலாம், எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் அரவணைச்சு கொண்டு போனாங்க. இதுதாங்க ஒரு தலைமை பண்புக்கு அழகு. அதை விட்டுட்டு யார் வேணாலும் வெளியில போகட்டும், நான் கட்சியை நடத்தி கொண்டு போயிருவேன் அப்படி நீங்க பாத்தீங்கன்னா 10 தோல்வி பழனிசாமின்ற பேரை எடுத்திருக்க மாட்டீங்களே. இன்று வரை ஒரு சின்ன அளவுல ஒரு சின்ன வெற்றி உங்களால பார்த்திருக்க முடியுதா? கேட்டா சொல்றீங்க 2021 எதிர்கட்சியா இருப்போம். ஐயா ஓபிஎஸ் சொல்றாரு, இவரோட கனவை வந்து 26லயும் நான் எதிர்கட்சி தலைவரா இருப்பேன், அப்பதான் என் மேல போடப்பட்ட வழக்குகள் இருந்து நான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. போற இடமெல்லாம் ஸ்டாலினை வசைபாடுறீங்களே, பிஜேபி பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறீங்களே, இந்த கூட்டணி ஆட்சி இதை பத்தி உங்க நிலைப்பாட தெளிவா பேசுங்க மக்கள் மத்தியில.
மக்கள் கிட்ட போயிட்டு ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க மருத்துவமனையில் ஒருத்தர் படுத்திருக்கிறாரு, அவரை பத்தி பேசக்கூடாது அப்படின்ற ஒரு பேசிக் ஒரு காமன் சென்ஸ் கூட இல்ல. ஒருத்தர் மருத்துவமனையில உடல் சரியில்லை அப்படின்னு படுத்திருக்கிறாரு, அவரை போய் தொடர்ச்சி இன்னும் குற்றம் சாட்டிட்டு இருக்கீங்க. நீங்க அதெல்லாம் ரெஸ்ட் விட்டுருங்க. ஐயா ஸ்டாலின் ரெஸ்ட் எடுத்துட்டு வர்ற வரைக்கும் நீங்க எதை பத்தி தெரியுமா பேசலாம்? சாத்தான்குளம் வழக்கு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, இதை பத்தி பேசுங்க. உங்க மேல போட்டிருக்கக்கூடிய கொடநாடு வழக்கை பத்தி பேசுங்க. இந்த வழக்குகளுக்கெல்லாம் நான் எப்படி எதிர்கொள்ள போறோம், நாங்க என்ன பண்ண போறோம், அதை பத்தி பேசுங்க. உங்க மேல போடப்பட்ட வழக்குகள் எல்லாத்தையும் அப்படியே பைபாஸ் பண்ணிட்டு திமுக மட்டும்தான் ஏதோ வந்து மிகப்பெரிய ஒரு கொள்ளையடிக்கிற கட்சி போலவும் நீங்க ஏதோ நேர்மைவாதி போலவுமே தொடர்ச்சியா பேசிட்டு மக்களை ஏமாத்திட்டு வர்றீங்களே. மக்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம நினைவூட்டணும். ஒருவேளை உண்மையிலேயே ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்வது போல அவருக்கு ஆரவாரமான வரவேற்பு கொடுக்குறாங்க, தொண்டர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியா வரவேற்கிறாங்க அப்படின்னா உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, சாத்தான்குளம் வழக்கு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, இது எல்லாத்தையுமே நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு அர்த்தம். இது போன்ற தலைவர்களை என்னை பொறுத்த வரைக்கும் உங்களாம் தலைவர்களே கிடையாது. இது போன்ற கொடூரமான செயல்களை செய்துவிட்டு மீண்டும் ஒரு முறை மக்களை ஏமாற்றும் வேலையை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய இந்த அதிமுக கட்சியையும் சரி திமுக கட்சியையும் சரி நீங்கள் தொடர்ச்சியாக ஆதரிப்பீர்கள். ஆனால் தம்பி அஜித்குமாரோட கொலை வழக்கு, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அத்தனை வழக்குகளுக்கும் நீங்கள் துணை போகிறீர்கள், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள். எத்தனையோ பிஞ்சு உயிர்கள் பரிதாபம் உயிர் போயிருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த திராவிட கட்சிகளை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்துவதை தவிர வேற வழியே கிடையாது. எவ்வளவு தைரியமா வந்து மக்களை சந்திக்கிறாங்க. அவங்க ஒன்னே ஒன்று தான் நினைக்கிறாங்க, மக்களை ஈஸியா ஏமாத்திடலாம், காசு கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம். ஒரே ஒரு முறை ஒரு புரட்சி ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, காசு கொடுக்க போனா மக்கள் செருப்பால் அடிப்பான் அப்படின்ற ஒரு பயத்தை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா நேர்மையானவன் ஜெயிப்பான்ல. இல்ல உண்மையிலேயே அண்ணன் Seeman சொல்வது போல அடிக்கடி அண்ணன் சொல்லுவாரு, ஒரே மேடையை போடு, 5 பேர் நிற்போம், 5 கட்சியிலிருந்து 5 தலைவர்கள் ஒரே மேடையில பேசுவோம், என் கருத்தை நான் சொல்றேன், என்னோட கொள்கையை சொல்றேன், என்னோட திட்டங்களை சொல்றேன், இது போல அட் அ டைம்ல 5 பேர் பேசுவோம், யாரோட கருத்து சரியா இருக்கோ மக்கள் வாக்களிக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? உங்களுக்கு எங்க இருக்கு? உங்களுக்கு எம்ஜிஆர்னே சொல்ல வர மாட்டேங்குது, எம்ஜிஆர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க எங்க வந்து மக்களை காப்பாற்ற போறீங்க? இன்னைக்கு உங்களோட தேவைக்காக எந்த விஷயத்துல நீங்க நிலைப்பாடா உறுதியா இருந்திருக்கீங்க? நீங்க தானே சொன்னீங்க பிஜேபியோட கூட்டணி போறதுல உறுதியா நாங்க சொல்றோம், மக்களுக்கு விருப்பம் இல்லை, தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை, தொண்டர்களின் நிலைப்பாடு தான் அப்படின்னு. இப்போ உங்க தொண்டர்கள் மனசு மாறிட்டாங்களா? ஐயா பிஜேபி கூட கூட்டணி வைக்க நான் கதறி அழுதாங்களா உங்ககிட்ட? அப்ப போடக்கூடிய வழக்குகள் இருந்து தப்பிக்கிறதுக்காக சுயநலத்திற்காக ஒரு வேலையை தொடர்ச்சியா ஐயா எடப்பாடி பழனிசாமி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. நீங்க ஒரு கூட்டம் கூடுறதை வச்சுட்டு இல்ல நீங்க கூட்டக்கூடிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய நம்பிக்கை போலவும் நாங்க வந்து அடுத்த முறை ஆட்சியில் அமர்ந்துருவோம் அப்படின்னா பகல் கனவு நீங்க காண வேணாம். கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன நிகழ்ச்சிக்கு தான் வந்தாரு தவெக தலைவர் விஜய். அதுக்கு கூட்டத்தை நீங்க பாத்தீங்கல்ல, அதெல்லாம் காசு கொடுத்து கூட்டிய கூட்டம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அண்ணன் Seeman எங்க போனாலும் எவ்வளவு மக்கள் ஆரவாரமா எழுச்சி கொண்டு வர்றாங்க, எவ்வளவு இளைஞர்கள் அவர் பின்னாடி வர்றாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லிட்டாங்க, உங்களை நாங்க கொஞ்சம் கூட மதிக்கல, இந்த கட்சி எங்களுக்கு வேண்டாம்னு. ஆனா மீண்டும் மீண்டும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தாவேக்காவும் நாம் தமிழரும் வரணும், நான் அழைக்கிறேன் அழைக்கிறேன்னு சொல்றாங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி. சரி, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க, அண்ணன் Seeman முதலமைச்சர் வேட்பாளர்னா நீங்க ஏத்துக்குவீங்களா?
இவர் முதலமைச்சரா இருப்பாராம், இவர் கூட வந்து அவங்க வந்து நிக்கணுமா. அவங்களும் திமுக எதிர்ப்பு நிலைப்பாடுல தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தனி செல்வாக்கு நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க தனியா போராடிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டாராம். ஆனா தன்னை உதாசீனப்படுத்தக்கூடிய இவர்கள் இருவரையுமே இவர் வந்து நான் தொடர்ச்சியா வந்துட்டு நீங்க என் கூட்டணிக்கு வாங்க, கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தான் சொல்றாங்க இல்லைங்க, ஏங்க அவங்க நேர்மையானவங்க, அவங்க எப்படிங்க உங்க கூட சேருவாங்க? ஊழல் கரைபடியாத, ஊழலுக்கு பேர் வாங்காத ஒரு நேர்மையான அரசியல்வாதி அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி அவங்க வந்து தவெகவும் நாம் தமிழர் உங்க கூட சேர்ந்து வருவாங்க? அவங்க ஒருவேளை வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்க மைனஸ் போவாங்கன்ற அடிப்படை அறிவு கூட அவங்களுக்கு இருக்காதா? இந்த மாதிரி பகலுக்கு நம்ம காண்றதை விட்டுட்டு உண்மையிலேயே மக்களுக்கு நாங்கள் ஏதாவது நேர்மையாக செய்வோம், மக்களுக்கு இந்த திட்டங்கள்லாம் வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி கொள்ளையடிக்காம கொள்கைக்காக ஒரு நல்ல கூட்டணி அமைச்சு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடிஞ்சா செய்யுங்க. இல்ல செய்ய முடியல அப்படியா மக்கள்கிட்ட பொய் பிரச்சாரம்லாம் இனிமேல் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நீங்க போடக்கூடிய டிராமா எல்லாத்தையும் கலைச்சிட்டு உங்களை வெகு விரைவில் வீட்டுக்கு அனுப்புவார்கள்.